இந்திய விடுதலை போரில் இஸ்லாமியர்களின் பங்கு என்பதுதான் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு. பகதூர் ஷா ஜாஃபர், அவசியம் குழந்தைகள்கிட்ட சொல்லணும், பெரியவங்கள்ட்ட சொல்லணும். பகதூர் ஷா ஜாஃபர் 1837 ஆட்சிக்கு வந்துடுறாரு. பெரிய அளவுல அவர்கிட்ட அதிகாரம் கிடையாது, சிறிய அளவிலான அதிகாரம் தான் அவர்கிட்ட இருக்கு. அப்ப டல்ஹௌசி பிரபு என்ன சொல்றாரு? நீங்க மட்டும், பகதூர் ஷா கிட்ட சொல்றாரு டல்ஹௌசி பிரபு. டல்ஹௌசி பிரபு இங்கிலாந்துக்காரர். அவர் சொல்றாரு, நீங்க மட்டும் இந்த இன்னைக்கு செங்கோட்டையில கொடியேற்றுறாங்கல்ல, பிரதமரோ நம்மளுடைய குடியரசுத் தலைவரோ கொடியேற்றுறாங்கல்ல, அங்க கட்டுப்பாட்டை வச்சிருந்தவர் யாருன்னா பகதூர் ஷா. அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு செங்கோட்டை. நீங்க மட்டும் செங்கோட்டை என்கிட்ட கொடுத்துருங்க, டெல்லி தர்பாரை என்கிட்ட கொடுத்துருங்க. செங்கோட்டையும் டெல்லி தர்பாரையும் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2 லட்சத்துக்கு மேல மாதாந்திர ஊதியம் மானியமாக நான் தருகிறேன். டல்ஹௌசி பிரபு விலை பேசினார். பகதூர் ஷா ஜாஃபர் என்ன சொன்னாரு? மாட்டேன், பணத்துக்காக விலை போக மாட்டேன், என் சொந்த நாட்டை பணத்திற்காக காட்டிக் கொடுக்கவும் மாட்டேன் என்று சொன்னவர் பகதூர் ஷா. சொன்ன பிறகு ஆங்கிலேயர் இவர் மீது போர் தொடுக்க தயாராயிட்டான், போர் தொடுக்க தயாராயிட்டான். சிற்றரசர்களோடு இவர் ஒருங்கிணைச்சுக்கிட்டு இவரும் போர் நடத்துறார். போர்ல இவருடைய கை ஓங்குது, பகதூர் ஷாவுடைய கை ஓங்குது. போர் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது நண்பர்களே. இப்ப மக்கள் என்ன கேட்கறாங்க? இப்ப நாளைக்கு நம்ம பிரிட்டிஷ் அடிச்சு விரட்டிடுவோம், அப்ப அடுத்தது யார் இந்த நாட்டை ஆள்றது அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். அப்போ கூடியிருந்த இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றாக என்ன பெயரை சொன்னார்கள் என்றால், டெல்லி சாம்ராஜ்யத்தில் பகதூர் ஷா ஆளட்டும், எங்களை இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றாக சேர்த்து சொன்ன குரல், எங்களை பகதூர் ஷா ஆளட்டும், பகதூர் ஷா எங்களை வழிநடத்தட்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுல பெரும்பான்மையானவர்கள் இந்துக்கள். இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பகதூர் ஷா எங்களை ஆட்சி புரிய வேண்டும் என்று இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சொன்னார்கள். அதிலே பெரும்பான்மையானவர்கள் யார் என்றால் இந்துக்கள். இந்துக்களுடைய மனதை எப்படி கவர்ந்தார் பகதூர் ஷா, அவருடைய மனதை எப்படி வென்றெடுத்தார் என்றால், இங்குதான் சமத்துவம், நல்லிணக்கம், சமய சார்பற்ற ஒரு மனிதாபிமானம், மனித தன்மை நிலவுகிறது நண்பர்களே. எப்படி பகதூர் ஷா பேசுறாரு மக்கள்கிட்ட? யார்கிட்ட பேசுறாரு? இஸ்லாமிய மக்கள்கிட்ட பேசுறாரு. எப்படி பேசுறாரு? இந்துக்கள் பசுவை புனிதமாக கருதுகிறார்கள். இப்படியே பேசுறாரு, இப்படியே பேசுறாங்க. இந்துக்கள் பசுவை புனிதமாக கருதுகிறார்கள். ஆதலால் பசுவின் மாட்டிறைச்சி என்பது வேறு, பசுவின் இறைச்சியை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று சொல்வது வேறு. சொல்றவர் பகதூர் ஷா. மாட்டு இறைச்சி எடுத்துக்க, பசு இறைச்சி வேண்டாம், அவங்க புனிதமா கருதுறாங்க, வேண்டாம்னு சொல்றாரு. இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். இது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இந்துக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெறுகிறது, மிகப்பெரிய வரவேற்பை பெறுகிறது. அந்த மக்கள் தான் வரா, எங்களை யார் ஆளட்டும், பகதூர் ஷா ஆளட்டும்னு சொல்றோம், ஜாஃபர் ஆளட்டும்னு சொல்றோம், ஜாஃபர் வாழ்கன்னு சொல்றோம். இன்னொரு இடத்துல தன்னிடத்தில் இருந்த ஒரு இஸ்லாமியர், பகதூர் ஷாவுடைய வீட்டு வேலைக்காரர், ஒரு இஸ்லாமியர், அவரே கிறிஸ்துவ மதம் பிடித்து கிறிஸ்துவ மதத்துக்கு மாறிட்டார். மக்கள் எல்லாம் ஒன்றா சூழ்ந்துகிட்டு இவரே வேலையை விட்டு எடுத்துருங்க, தண்டனை கொடுங்க என்றெல்லாம் பகதூர் ஷாவிடம் அவருடைய வீட்டு வேலைக்காரரை புகார் சொன்னார்கள். பகதூர் ஷா என்ன செஞ்சிருப்பார்னு நினைக்கிறீங்க? பகதூர் ஷா என்ன சொன்னார் தெரியுங்களா? பகதூர் ஷா சொல்றாரு, மதத்தை தழுவுவது தனிப்பட்ட மனிதனுடைய விருப்பம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மதத்தை தழுவுவது தனிப்பட்ட மனிதர்களுடைய விருப்பம். அவர் விருப்பத்தின் அடிப்படையில் தழுவி கொண்டார். அவருடைய வேலையை அவர் பார்த்து கொண்டே இருக்கட்டும், அவர் வீட்டு வேலை விரும்பினால் செய்யட்டும், இல்லை என்றால் போகட்டும் என்று சொன்னாரே தவிர மக்களுடைய புகாரை கேட்டு அவரை வேலையை விட்டு நீக்கியதோ நினைத்திருந்தால் தண்டனை கடுமையாக கொடுத்திருக்கலாம். பகதூர் ஷா தான் மன்னர். பகதூர் ஷா ஜாஃபர் மிஞ்சி அவருடைய கட்டுப்பாட்டில் சாம்ராஜ்யத்தில் ஒருத்தர் ஒண்ணும் பண்ணிட முடியாது. ஒரு வேலைக்காரர் இவரு பந்து ஆடி இருக்கலாம், தூள் தூளா மாற்றிருக்கலாம். அப்படி கொடூரமான செயல்களில் ஈடுபடாமல் சமத்துவ நல்லிணக்கம், மனித நேயம் என்கிற அடிப்படையில் பகதூர் ஷா சொல்லுகிறார், அவருடைய விருப்பம் என்று சொல்லி அவருக்கு வேலையை திரும்பவும் அதே இடத்தில் செய்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார் பகதூர் ஷா. இப்ப பேசுறாரு பகதூர் ஷாவை ஒரு போராட்டத்துல பிரிட்டிஷ் அரசாங்கம் கைது பண்ணிடுச்சு நண்பர்களே. சிறையில இருக்கிறார், சிறையில இருக்கிறார். பகதூர் ஷா அதே கம்பீரத்தோடு இருக்கிறார், அதே துணிச்சலோடு இருக்கிறார். ஹட்சன் அவருடைய பேரு. ஹட்சன் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ்காரன் காலை உணவு தரணும், காலை உணவு தரணும். ரெண்டு பெரிய தட்டு, துணி மூடி தட்டு எடுத்துக்கிட்டு போறான். ஹட்சன் எடுத்துட்டு போறான். எடுத்துட்டு போய் ஒரு விஷத்தனமான சிரிப்பு சிரிக்கிறான் ஹட்சன். யாரை பார்த்து? பகதூர் ஷாவை பார்த்து சிரிக்கிறான். பகதூர் ஷா அதே கம்பீரத்தோடு நிற்கிறாரு.
காலை உணவு வந்திருக்குன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? ஹட்சன் கேட்கிறாரு பகதூர் ஷாவை பார்த்து, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு துணியை இழுத்தா, தட்டுல மூடி இருக்கிற ஒரு துணியை இழுத்தா தான் பையனுடைய தலை நண்பர்களே, பையனுடைய தலை. இன்னொரு தம்பியுடைய தலை இழுத்தா தன் பேர குழந்தையினுடைய தலை. ரெண்டையும் பார்த்துட்டு கம்பீரமா நிற்கிறார் பகதூர் ஷா. பிரிட்டிஷ் ஆங்கிலேயன் கேட்கிறான், உனக்கு அழுகை வரலையா? உன் கண்ணீர் வந்து கரைஞ்சு போச்சா? அவ்வளவு கல்நெஞ்சுக்காரனா நீ என்று கேட்ட பொழுது பகதூர் ஷா சொல்லுகிறார், பேரரசர்கள் அழுவது கிடையாது, நாங்கள் நாட்டிற்காக தியாகம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன மன்னன் பகதூர் ஷா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி வரலாறு இருக்கிறது. பெரிய தியாகங்களை செய்திருக்கிறார்கள். நம்பவே முடியாத அளவுக்கு. நாமெல்லாம் பார்த்த உடனே தலையை பார்த்துட்டோம்னா அவ்வளவுதான், மனம் வேதனைச்சு போயிடுவோம், மன உளைச்சலுக்கு உள்ளாயிடுவோம். ஒரு பக்கம் மகனுடைய தலை, இன்னொரு பக்கம் பேரனுடைய தலை. குடும்ப வாரிசு அழியக்கூடிய சூழலில் கூட நாட்டிற்காக நான் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன், நான் ஒரு பேரரசன், என்னை உன்னால் அழ வைக்க முடியாது என்று சொன்னவர் பகதூர் ஷா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பகதூர் ஷாவுடைய வரலாறு தான் பின்னாடி பல தலைவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பகத்சிங் அப்படியே இருந்து எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லல, நான் பொருத்தி பார்க்கிறேன். மாஜிஸ்ட்ரேட் தூக்கு தண்டனை கொடுத்துட்டாரு, டிஸ்ட்ரிக்ட் மாஜிஸ்ட்ரேட். பகத்சிங் அங்க நிக்கிறாரு, அங்கிருந்து நடந்து வராரு, தூக்குல போட போறாங்க. வழக்கமா இரவுல தான் தூக்குல போடுவாங்க, இதுதான் சட்டம். ஆனா காலையில தூக்குல போடணும்னு சொல்லிட்டாங்க. இங்க டிஸ்ட்ரிக்ட் மாஜிஸ்ட்ரேட் இருக்காரு, அங்கிருந்து நடந்து வராரு. ராஜகுரு, சுகதேவ், பகத்சிங் நடந்து வராங்க. நடந்து வரப்போ மாஜிஸ்ட்ரேட் கேட்கிறாரு, உனக்கு பயமா இல்லையா? மாஜிஸ்ட்ரேட் பகத்சிங்கை பார்த்து கேட்கிறாரு. பகத்சிங் சொல்றான், ஒரு நாட்டிற்காக, நாட்டினுடைய விடுதலைக்காக உயிர் விட போறேன், இப்படி உயிர் விட போறவனுடைய நடையை நீ பார்த்திருக்கிற, இந்த வாய்ப்பு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் யாருக்கும் கிடைச்சிருக்காது, உனக்கு கிடைச்சிருக்கு, நீ சந்தோஷப்பட்டுக்கன்னு பகத்சிங் சொல்றான். இங்க பகதூர் ஷா அங்க என்ன சொல்றாரு? பேரரசர்கள் அழுவது கிடையாது, நாட்டிற்காக தியாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது பகதூர் ஷா. இங்க பகத்சிங் சொல்றான், நீ சந்தோஷப்பட்டுக்க, என் சாவை நேர்ல பார்க்கிற வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்கு, நான் சாக போற வீரன் நடந்து வர வாய்ப்பு, நடந்து வர்றதை பார்க்கிற வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்கு, சந்தோஷப்பட்டுக்க. இது பகத்சிங். இப்படி தொடர்பு படுத்து, ஏன்னா காலம் வேற, பகதூர் ஷாவுடைய காலம் வேறு, அவருக்கு பின்னாடி காலம் தான் பகத்சிங்குடைய காலம்.
பிரிட்டிஷ்காரர்களுக்கு ஒற்றன், பிரிட்டிஷ்காரர்கள் விலை போயிட்டான், பிரிட்டிஷ்காரன் பணம் தரான். கடைசி மன்னனா ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான் யாரு? பகதூர் ஷா ஜாஃபர். ஜாஃபரை வீழ்த்த முடியல, குறுக்கு வழியா கையாளுறான். அப்போ அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஒருத்தனை தூக்கலாம். அவன் தான் மிர்சா இல்லாஹி பக்ஸ் அப்படிங்கிறவன். அவன்கிட்ட கேட்கிறான், இப்ப எங்க இருக்கிறாரு பகதூர் ஷா? ஹுமாயூன் கல்லறையில மறைஞ்சிருக்கிறாரு, அங்க போனா பிடிச்சிடலாம். பிரிட்டிஷ் போது அவர் தூக்குது, கைது பண்ணுது, செத்து சாகடிச்சிடறாங்க. 332 ஆண்டு கால முகலாய சாம்ராஜ்யத்தை வீழ்த்தியவன் யார் என்றால் ஒரு ஒற்றனாக இருக்கிறான், பணத்திற்கு விலை போனவனாக இருக்கிறான், மிர்சா இல்லாஹி பக்ஸ் என்கிறவன் தான். சரி, முகலாய சாம்ராஜ்யத்தை எப்படி வீழ்த்தினான்? மிர்சா இலாஹி வந்து கடைசியா வீழ்த்தினான். எப்படி ஆட்சி பிடிச்சான் பிரிட்டிஷ்காரன்? எத்தனை பேரு இந்தியாவுக்கு அவன் வியாபாரம் செய்ய வந்தான்? நம்பவே முடியலீங்க. 8 பேர் தாங்க வந்திருக்கிறான். 8 பேர் தாங்க வந்திருக்கிறான். 8 பேர் வந்திருக்கிறான். 2 பேர் தலைமை. தாமஸ் ரோ என்கிறவன் ஒரு தலைவர், வில்லியம் ஹக்கின்ஸ் என்கிறவன் ஒரு தலைவர். இவங்க 2 பேர் தலைமையில 2 அணி 8 பேர் வராங்க. அதாவது ஒருத்தருக்கு 4 பேர், ஒரு அணியில 4 பேர், 2 அணியில 8 பேர், 8 பேர், 8 பேர், 2 அணி. வில்லியம் ஹக்கின்ஸ் தலைமையில் 4 பேரும், தாமஸ் ரோ தலைமையில் 4 பேரும், 8 பேர் வரா. 8 பேர் வந்து அன்னைக்கு பாகிஸ்தான் இந்தியாவோட இருக்கு, பங்களாதேஷ் இந்தியாவோட இருக்கு, ஒருங்கிணைக்கப்பட்ட நாடு. இப்படிப்பட்ட நாட்டை அவன் எப்படி கைப்பற்றினான்? ஏமாளியாவா இருந்திருப்பாங்க என்று நினைக்க தோன்றுகிறது. என்னன்னா, இந்த சிற்றரசர் இன்னொரு சிற்றரசரோடு சண்டை போட்டு மோதுறது, இந்த பிரபு இன்னொரு பிரபோடு சண்டை போட்டு மோதுறது, அவங்களால வெற்றி பெற முடியல. இப்படியான ஒரு சூழல். இந்த சூழல்ல வியாபாரத்துக்கு வந்து தாமஸ் ரோவோ இன்னொருத்தன் வில்லியம் ஹக்கின்ஸோ இவர்கிட்ட போறாரு. உங்களுக்கு டீ களத்தூர் வேணுமா? நான் ஹெல்ப் பண்றேன், என் படையை தரேன், பிரிட்டிஷ் படையை தரேன், நீ ஜெயிச்சுட்டா உன்கிட்ட படை இருக்கு, என் படையை சேர்த்துக்க, 2 படையை சேர்ந்து பெரம்பலூர் படையோட மோதுவோம். பெரம்பலூர் படையை தோற்கடிச்சுட்டா பெரம்பலூர் வந்து அவங்களுக்கு சேர்ந்துடுமா, டி களத்தூருக்கு போயிடுமா? அப்படின்னா பெரம்பலூர்ல வியாபாரம் செய்வதற்கு என்னை அனுமதிக்க வேண்டும், வரி வசூல் செய்ய எங்களை அனுமதிக்க வேண்டும், இதை எல்லாவற்றையும் விட பெரம்பலூரில் பாதி நிலத்தை எங்களுக்கு கொடுத்து விட வேண்டும். இதுதான் ஒப்பந்தம். இதுக்கு நீங்க தயார்னா என்னுடைய படையை நான் உங்களுக்கு தரேன். சரிங்கிறான், படையை கொடுக்குறான், கொடுத்துடுறான். இப்படித்தான் மெல்ல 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 ஒட்டுமொத்த இந்தியாவும் தங்களுடைய 8 பேர் கொண்ட குழு 800ஆக ஆனது, 8000ஆக மாறியது. முழுவதும் நாடே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிட்டார்.